Om Namah Shivaya. Om Namah Shivaya.
வணக்கம். பல நூற்றாண்டுகள் தொன்மையான தேவார பாடல் பெற்ற திருத்தலங்களை தரிசிக்கும் நம் ஆன்மீக பயணத்தில் இன்று முருகப்பெருமான் சிங்காரவேலராக அருள்பாலிக்கும் சிறப்புமிக்க தலமான Nagapattinam மாவட்டத்தில் சிக்கல் என்னும் ஊரில் அமைந்துள்ள நவநீதநாதர் திருக்கோவிலை தாங்க தரிசனம் காணப்போகின்றோம். இத்தலத்தின் தலவரலாற்றின்படி சூரபத்மன் என்னும் அரக்க சக்தியை அழிக்க சிவபெருமான் தன் நெற்றிக்கண்ணிலிருந்து உருவாக்கிய முருகப்பெருமானுக்கு பார்வதி தேவியானவள் தன் சக்தியின் வடிவமான வேலினை இத்தலத்தில் வழங்கியதாக தலபுராணம் கூறுகிறது. கந்தசஷ்டி விழாவின் போது இத்தலத்தில் முருகப்பெருமான் சக்தியிடம் வேல்வாங்கும் நிகழ்ச்சி மிக சிறப்பாக நடத்தப்படுகிறது. சிக்கலில் வேல்வாங்கி செந்தூரில் சம்ஹாரம் செய்த வடிவேலன் என்று ஆன்றோர்கள் கூறுவது உண்டு. மேலும் இத்தலத்தில் அம்மன் வேல்நெடுங்கண்ணி என்னும் திருப்பெயரிலேயே பக்தர்களுக்கு அருள்பாலிப்பதும் சிறப்பு. மேலும் முருகப்பெருமான் தன் தாயிடம் சக்திவேல் வாங்கும் பொழுது அந்த சக்தியின் ஒளியில் முருகப்பெருமானின் முகத்தில் வியர்வை துளிகள் பெருகியதாம். இன்றும் கந்தசஷ்டி விழாவில் வேல்வாங்கும் நிகழ்ச்சியின் போது முருகப்பெருமானின் சிலையில் வியர்வை துளிகள் ஏற்படுவதும் அர்ச்சகர் அதனை பட்டுத்துணினால் ஒற்றி எடுக்க எடுக்க அவை மீண்டும் மீண்டும் தோன்றுவதை காண முடியும் என்றும் சொல்லப்படுகிறது. இத்தலத்தின் தலவரலாற்றின்படி அன்றைய காலத்தில் வசிஷ்ட முனிவர் காமதேனு பசுவின் பாலிலிருந்து எடுத்த வெண்ணெயைக் கொண்டு சிவலிங்கம் செய்து இவ்விடத்தில் வைத்து வழிபட்டதாகவும், பின்னர் அந்த சிவலிங்கத்தை எடுக்க முயலும் பொழுது அந்த சிவலிங்கம் எடுக்க முடியாதபடி இவ்விடத்திலேயே சிக்கென்று பற்றி கொண்டதாகவும், அதன் பொருட்டு இத்தலத்திற்கு சிக்கல் என்ற பெயர் வந்ததாகவும் கூறப்படுகிறது.
ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
இத்தலமான சிக்கல், எட்டுக்குடி மற்றும் எண்கண் ஆகிய மூன்று தலங்களிலும் அருள்பாலிக்கும் முருகப்பெருமானின் சிலைகள் ஒரே சிற்பியால் வடிக்கப்பட்ட அழகும் கலைநயமும் மிக்க சிலைகள் என்பது குறிப்பிடத்தக்கது. இத்தலத்தின் தலபுராண வரலாற்றின்படி பெருமாள் வாமன அவதாரம் எடுத்த பொழுது இத்தலத்திற்கு வந்து Shiva ஐ வழிபட்டதாக கூறப்படுகிறது. இத்தலத்தின் வளாகத்திலேயே பெருமாள் கோலவாமன பெருமாள் என்னும் திருப்பெயரில் அருள்பாலிக்கும் சன்னதியும் காணப்படுகிறது. மீண்டும் ஒரு திருக்கோவில் தரிசனத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
Om Namah Shivaya. Om Namah Shivaya. Om.